ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி மகர ராசி. இந்த ராசிக்கு உள்ள நட்சத்திரம் திருவோணம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் என்று சொல்லக்கூடிய அருமையான சந்திர பகவானின் வளர்பிறை நட்சத்திரங்கள். இது தேவலோக ரகசிய நட்சத்திரங்கள் இருபத்தி இரண்டாவதாக வரும் தன நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விளங்கும் உயர்கல்வி உடையவர்களாயிருப்பார்கள். உயர்ந்த கல்வியாய் நாட்டையாளும் ராஜயோகம் பெற்றவராயிருப்பார்கள். கஜெட்டட் ரஜர் ஆபீசராக கூடிய ராஜயோகம் பெற்றவர்கள். தனக்கென ஒருவருடைய போக்கு உடையவர், கோபம் கொஞ்சம் கோபம் வந்து மாறக்கூடியவர். வலது இடம் முன்பின் என்னும் நாலு பக்கங்களின் சூழ்நிலை கேட்டவாறு பார்த்து நடப்பவர். உள்ளங்கால் உயர்ந்து இருப்பவர், பெண்களுக்கு இனிமையானவர் இருப்பார். நல்ல வாசனை பொருள்களை விருப்பமுடையவர். மயிர் அழகராய் இருப்பார். உற்சாகமுடையவராய் இருப்பார். சிக்கனமுடையவர், கேட்பவர்களுக்கு கொடுப்பவர். உற்சாக முயற்சி உள்ளவர், கேட்பவர்களுக்கு கொடுக்கும் தரம் பெற்றவர், மிக கொடை உடையவராயிருப்பார். சாஸ்திரம் கற்ற பண்டிதனாயிருப்பார். வீரமுடையவராயிருப்பார். அறுபத்தி நான்கு கலையையும் அபியாசிப்பவன். இருபத்தேழு விதமான அனைத்து செய்திகளையும் அறிந்தும் ஆற்றல் பெற்றவன் இந்த திருவோணம் என்னும் சுப நட்சத்திரத்தில் பிறந்தவன். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை என்று பார்க்கும் பொழுது ஸ்ரீ விஷ்ணு பகவான் என்று அழைக்கப்படும் காக்கும் கடவுளாகிய அப்பன் நாராயணமூர்த்தியாகிய பெருமாளே. இவர்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் சனிக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயம் செல்வதும் வாழ்க்கையில் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலே இவர்களுடைய அதிர்ஷ்ட சித்தர் என்று பார்க்கும் பொழுது கொங்கண சித்தரே இவர்களுக்கும் அதியோக ராஜயோக சித்தராக வருகின்றார். இவர்கள் இந்த கொங்கண சித்திர மந்திரத்தை இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் தினமும் இருபத்தி ஓரு முறை சொல்லி வெளியில் செல்லும் பொழுது வாழ்க்கையில் அதியோக ராஜாங்க பதவிகளும் பணவசியங்களும் இவர்களை தேடி வரும். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஐம் சௌம் க்ளீம் கம் ஸ்ரீம் ரம் டம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக. ஓம் ஐம் சௌம் க்ளீம் கம் ஸ்ரீம் ரம் டம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் தினமும் இருபத்தி ஒரு முறை சொல்லி தொழில் விஷயமாக வெளியே செல்லும் அவர்கள் வாழ்க்கைக்கு ஏறுமிலம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இது சனி பிளஸ் சந்திரன் காம்பினேஷன் ரூபாதான் சாஃப்ட் கேரக்டராய் இருப்பார்கள். சோம்பேறித்தனம் இவர் உடம்பில் இருக்கு. இவர் சோம்பேறித்தனத்தை உதறி தள்ளினால்தான் வாழ்க்கையில் உயர்நிலைக்கு வரக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். சந்து சுக்கிரனின் கர்மா பதிவு என்பார். இவர்கள் எப்பொழுதும் நீட்டாக தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும், நீட்டாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவருக்கு சுக்கிரன் பகவான் இவருக்கு யோகத்தை கொடுத்து அதியோகத்தை கொடுத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜாங்க பதவியை கொடுப்பார். வேலைக்கு இவர்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இவர்கள் வாழ்க்கையை முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு வயதுக்குள் டேனிங் ஒரு திருப்புமுனை விடமா வந்து வாழ்க்கையை உயர்நிலைக்கு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஏனெனில் இவர்கள் தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்கள், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இதை உடைத்திருந்தால்தான் இவர் வாழ்க்கையை உயர்நிலைக்கு செல்ல முடியும். சின்ன உருவம் வைத்த வாமனம் அவதாரம் கொண்ட மனித உருவத்தை இவர்கள் வைத்துக் கொள்ளலாம். மரக்குடையை வீட்டில் வைத்திருக்கலாம். யோகம் விருட்சேகம். காமாட்சி அம்மனுக்கு பட்டு புடவை பச்சை கலர் சாத்தி ரோஜாப்பூ மலர் சாத்தி வரும் பொழுது அந்த காமாட்சி அம்மனின் அம்பாளின் அருளினா இவனுக்கு பணபரவும் தனபரவும் கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் இவர்களை தேடி வரும். மேலும் இவர்கள் எமோஷன் அவ்வளவு எளிதாக ஆகக்கூடாது. மூணு கலர் உள்ள புடவையை உடுத்தலாம், மூணு கலர் உள்ள மலரை வளர்க்கலாம். சுவாமிக்கு மூணு கலர் மாலையை கொடுக்கும் பொழுது யோகம் விருத்தி அடையும். இவர்கள் எப்பொழுதுமே வெள்ளை எருக்கு என்று சொல்லக்கூடிய உடைய அதிர்ஷ்ட மரமாக வெள்ளை எருக்கு வருகின்றது. இந்த வெள்ளை எருக்கை வீட்டில் வளர்க்கலாம், தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். இதற்கு தூபதீபம் வளரும் பொழுது யோகம் விருத்தி அடையும். மேலும் இவருடைய அதிர்ஷ்ட விலங்காக பெண் குரங்கு. இந்த பெண் குரங்கிற்கு இவருக்கு வாழைப்பழம் கொடுத்து வரலாம், அவல் பொடி கொடுத்து வரலாம். அதை இவர்கள் சாப்பிடும் பொழுது பெண் குரங்கினால் இவருக்கு யோகம் கிடைக்கும். அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகம் கிடைக்கும். இரவு நேரத்தை இவர் நிலாவை பார்த்து வருவதும், பௌர்ணமி நேரத்தை நிலாவை பார்த்து ஓம் சந்திர பகவானே போற்றி என்று சொல்லி வருவதும் அடிக்கடி இவர் நிலவை பார்க்கும் பொழுது ராஜயோக பதவி கிடைக்கும். காற்று ராசி என்று சொல்ல இவர்கள் தெய்வங்களுக்கு சாம்பிராணி தூபதீபத்தை விடுவதும் யோகத்தை தரும். மேலும் காற்றிலே எழுதி பார்க்கும் இவருடைய எண்ண அவல்களை, இவருடைய ஆசைகளை காற்றிலே எழுதி பார்க்கும் பொழுது யோகம் கிடைத்து அதிர்ஷ்ட நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். இவருடைய அதிர்ஷ்ட உணவாக அரிசி மாவினால் ஏற்பட்ட தின்பண்டங்களை அதிரசம் மற்றும் இட்லி வடை, இட்லி மற்றும் தோசை, அரிசினால் செய்யப்பட்ட அனைத்து பொருள்களையும் இவர்கள் தானமாக கொடுக்கும் பொழுது யோகம் விருத்தி அடையும். மேலும் பெருமாள் ஆலயம் அடிக்கடி சென்று வரும் பொழுது யோகம் விருத்தி அடையும். லக்கி கலர் என்று சொல்லப்போ லைட் ப்ளூ, சி ப்ளூ என்று சொல்லக்கூடிய ப்ளூ கலரை இவர்கள் உடம்பில் அணியும் பொழுது, அதிர்ஷ்ட colour blue colour car use பண்ணும் பொழுது வாழ்க்கை ராஜயோகம் ஏற்படும். இவர்கள் மேலும் இப்பூமியில் அவசியம் வருடந்தோறும் சந்திக்க வேண்டிய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருப்பாற்கடல் என்று சொல்லக்கூடிய வேலூர் மாவட்டத்தில் இருக்கும் இந்த ஆலயம் சென்று இந்த திருமாலைக்கு இவர்கள் முழுமையாக மனதோடு துதித்து பெருமாளை வழிபடும் பொழுது யோகம் விருத்தடையும். மேலும் மாசில்லா மணீஸ்வரர் கோவில் திருமுல்லை வாயல் சென்னையில் உள்ள தெய்வத்தையும் வழிபடும் பொழுது யோகம் விருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். மேலும் இவர் கயக்கர் வழிபாடும் பண்ணலாம். அதிர்ஷ்ட பறவையாக காகம் கழுகு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் காலபுருஷனுக்கு பத்து என்ற சூழலை சனி சுப்பிரம ஆட்சி விட்டு இழுவதாம். இவர்கள் மத்திய முப்பது வயதுக்கு பிறகு மிகவும் சாதுரியம் பெற்றவராய், தன்னம்பிக்கை பெற்ற மிக்க அதிர்ஷ்டம் பெற்றவராய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.